நடைபெற இருக்கிற நாடாளுமன்ற தேர்தலில் மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணியுடைய வேட்பாளராக உதயசூரியன் சின்னத்திலே போட்டியிடுகிற எனக்கு உங்களுடைய மேலான வாக்குகளை உதயசூரியன் சின்னத்திற்கு வழங்கி வெற்றியை தேடித்தாருங்கள் என்று உங்களை எல்லாம் முதலிலே நான் பணிவன்போடு கேட்டுக்கொள்கிறேன். சூளை பகுதியில் பல்வேறு பிரச்சனைகளில் விசைத்தறி நெசவாளர்களுடைய பிரச்சனையாக இருந்தாலும் தொழிலாளர்களுடைய பிரச்சனையாக இருந்தாலும் தொடர்ந்து உங்களோடு இருந்து நான் பணியாற்றிக் கொண்டிருப்பவன். இந்த பகுதியினுடைய பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் நீங்கள் வெற்றி பெறச் செய்து பாராளுமன்றத்திற்கு அனுப்புவீர்களேயானால் உங்களுடைய தோழனாக, உங்களுடைய தொண்டனாக, உங்களில் ஒருவனாக இருந்து நான் பணியாற்றிடுவேன். எனக்கு உதயசூரியன் சின்னத்திலே வாக்களியுங்கள் என்று கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மக்கள் தலைவர் வைகோ அவர்கள் இதோ உதயசூரியன் சின்னத்திற்கு வாக்கு சேகரித்து உரையாற்றுகிறார்.
என் இருவிழி மழைதனை காணாதீர், இதயம் மகிழ்வதை காண்பீரே. மானம் என் மகன் கேட்ட தாலாட்டு, மரணம் அவன் ஆடிய விளையாட்டு என்ற புதிய புறநானூற்றை தீட்டிய முத்தமிழறிஞர் ஆர் உயிர் அண்ணன் டாக்டர் கலைஞர் அவர்களினுடைய அருமை புதல்வரும் திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவரும் இன்றைய எதிர்க்கட்சி தலைவர், நாளை மலரப்போகிற திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியினுடைய முதலமைச்சர் ஆருயிர் சகோதரர் மாண்புமிகு தளபதி மு க ஸ்டாலின் அவர்கள் தலைமையில் அமைந்திருக்கின்ற மதச்சார்பற்ற முற்போக்கு கூட்டணியின் வேட்பாளராக ஈரோடு நாடாளுமன்ற தொகுதியில் உதயசூரியன் சின்னத்தில் போட்டியிடுகிற மக்கள் தொண்டர், தன்னை நாடி வருகின்றவர்கள் எவராக இருந்தாலும் அவர்கள் என்ன ஜாதி, என்ன மதம், என்ன கட்சி, நமக்கு ஓட்டு போட்டார்களா என்றெல்லாம் கருதாமல் விவசாயிகள், நெசவாளர்கள், விசைத்தறிய நம்பி வாழுகிற மக்கள், ஜவுளி சந்தை என்று அழைக்கப்படுகிற இந்த ஈரோட்டில் இருக்கக்கூடிய ஐயாயிரத்துக்கு மேற்பட்ட ஜவுளி கடைகள், வேளாண் பெருங்குடி மக்களாகிய விவசாயிகள் அனைவருடைய துயரத்தையும் தீர்ப்பதற்கு நாடாளுமன்றத்தில் குரல் கொடுத்தது மட்டுமல்ல, ஊர் ஊராக சென்று களங்களுக்கு சென்று போராடக்கூடிய போராளியுமான என் ஆருயிர் சகோதரர், ஊருக்கு உழைக்கின்ற உத்தமர் கணேசமூர்த்தி அவர்களை உங்கள் எம்பியாக, ஈரோடு எம்பியாக நாடாளுமன்றத்துக்கு அனுப்பி வைக்க வேண்டும் என்று நடைபெறுகிற இந்த தேர்தல் பிரச்சார பரப்புரையில் பங்கேற்றிருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகம், திராவிடர் கழகம், காங்கிரஸ் கட்சி, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, இந்திய யூனியன் முஸ்லீம் லீக், விடுதலை சிறுத்தைகள் கட்சி, மனிதநேய மக்கள் கட்சி, கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சி, மனிதநேய ஜனநாயக கட்சி, ஆதி தமிழர் பேரவை, தமிழக வாழ்வுரிமை கட்சி, தமிழ் புலிகள் கட்சி ஆகிய இத்தனை கட்சிகளினுடைய ஆதரவோடு இந்திய தேசிய லீக் உள்ளிட்ட அனைத்து கட்சிகளினுடைய ஆதரவோடு இந்த களத்திலே உதயசூரியன் சின்னத்தில் போட்டியிடுகிற கணேசமூர்த்தியை ஜெயிக்க வையுங்கள் என்று கேட்பதற்காக வெயில் தணியாத இந்த மாலை வேளையிலும் அதை போல அகில இந்திய பார்வர்ட் பிளாக் கட்சி உள்ளிட்ட அனைத்து கட்சிகளினுடைய தோழர்களோடு உங்களை சந்திக்கின்ற வேளையில் சரக்கு சேவை வரியால் நேரடியாக பாதிக்கப்பட்டிருப்பவர்கள், கடைகள் வைத்திருப்பவர்கள், மளிகை கடை முதல் கடை வைத்திருப்பவர்கள், மொத்தத்தில் விசைத்தறியாளர்கள் ஒரு பக்கம் நொறுங்கி போனார்கள். ஐயாயிரத்துக்கு மேற்பட்ட ஜவுளி கடைகள் நலிந்து நொறுங்கி போய்விட்டன. இந்த சரக்கு சேவை வரியினால் பெரும் பாதகம் ஏற்பட்டு விட்டது. படித்த பிள்ளைகளுக்கு பெற்றோர் கனவுகள் நனவாகவில்லை. கஷ்டப்பட்டு கடன் வாங்கி சொத்துக்களை விற்று படிக்க வைத்து பிஇ பட்டதாரிகளாக, எம்பிஏ பட்டதாரிகளாக உயர்கல்வி பெற்றவர்கள் எண்பது லட்சம் பேர் தமிழ்நாட்டில் மட்டும் வேலை இல்லாத பட்டதாரிகள். இந்தியாவிலே அதிகம் பேர் வேலையில்லா திண்டாட்டத்தால் பாதிக்கப்படுவது தமிழ்நாடு தான். நான் ஆண்டுக்கு ரெண்டு கோடி பேருக்கு வேலை கொடுப்பேன், ஏற்பாடு செய்வேன் என்றார் மாண்புமிகு நரேந்திர மோடி அவர்கள். இரண்டாயிரம் பேருக்கு கூட வேலை கிடைக்கவில்லை. அதே நேரத்தில் வீட்டுக்கு வீடு உங்கள் வங்கி கணக்கில் பதினைந்து லட்சம் ரூபாய் வந்து கொட்டும், கூரையை பீத்துக் கொண்டு தெய்வம் கொண்டு வந்து கொடுப்பதை போல கொடுப்பார். எவ்வளவு பெரிய ஏமாற்று வேலை! பதினைந்து லட்சமா, பதினையாயிரமா, நூத்தம்பது ரூபா கூட வரவில்லையே. பாவம் இந்த ஏழை மக்கள், நடுத்தர மக்கள், மாதச்சம்பளம் வாங்குவோர் வங்கிகளிலே அவர்கள் சேமித்தொகை சேமிப்பு தொகை வைத்தால் ஐயாயிரத்துக்கு குறைந்தால் அபராதம், மற்ற வங்கிகளில் மூவாயிரத்துக்கு குறைந்தால் அபராதம். பத்தாயிரத்தி முன்னூத்தி இருபத்தி ஒரு கோடி ரூபாய் இதன் மூலம் மத்திய அரசு சேகரித்திருக்கின்றது. அதே நேரத்தில் கார்பரேட் கம்பெனிகள் கொள்ளையடித்துக் கொண்டு வெளிநாடுகளுக்கு தப்பி ஓடுவதற்கு நரேந்திர மோடி அரசு வழிவகை செய்து கொடுத்ததால் விஜய் மல்லையா ஒன்பதாயிரம் கோடி மோசடி செய்துவிட்டு பஞ்சாப் நேஷனல் பேங்கிலே லண்டனுக்கு ஓடி போய்விட்டார். நீரவ் மோடி பதிமூணாயிரத்தி ஐநூறு கோடி மோசடி செய்துவிட்டு வெளிநாட்டுக்கு தப்பி சென்று விட்டார்.
விக்ரம் கோத்தாரி மூவாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் மோசடி செய்துவிட்டு வெளிநாட்டுக்கு தப்பி ஓடிவிட்டார். இருபத்தி மூணு பேர் மொத்தம் தொண்ணூறாயிரம் கோடி ரூபாய் மோசடி செய்துவிட்டு வெளிநாடுகளுக்கு தப்பிவிட்டார்கள். கார்பரேட் கம்பெனிகளுக்கு வரி சலுகை மட்டும் ஐந்து லட்சம் கோடி தரப்பட்டிருக்கிறது ஐந்தாண்டு காலத்திலே. கார்பரேட் கம்பெனிகளுக்கு கடன் தள்ளுபடி எவ்வளவு தெரியுமா? ரெண்டு லட்சத்தி நாற்பத்தி ரெண்டாயிரம் கோடி. ஆக இது கார்பரேட் கம்பெனிகளின் ஆட்சியாக மாறி விவசாயிகள் வஞ்சிக்கப்பட்டார்களே, வெயிலிலும் பனியிலும் மழையிலும் குளிரிலும் மாத கணக்கில் டெல்லியிலே காத்து கிடந்தார்களே, ரோட்டிலே படுத்து கிடந்தார்களே, ஐந்து நிமிட அவகாசம் எங்களை சந்திப்பதற்கு வாய்ப்பு தாருங்கள் என்று கேட்டபோது அவ்வளவு கேவலமாக போய்விட்டோமா நாங்கள்? எண்பத்தி ஒன்பது தமிழர்கள் செத்து போனார்கள் கஜா புயலிலே. ஒரு வார்த்தை அனுதாபம் தெரிவித்தாரா நரேந்திர மோடி? ஒரு வார்த்தை தமிழர்கள் எண்ணி பார்க்க வேண்டும். எண்பத்தி ஒன்பது பேர் இறந்தார்கள். எங்கெல்லாமோ சுற்றுகிறார், உலகம் சுற்றுகிறார், நான் உலகத்தை வலம் வருகிறேன், வரட்டும். ஆனால் சொந்த நாட்டில், தாய் தமிழகத்தில் பஞ்சை பராரிகள் ஆகிவிடுவோமோ, இனி இந்த தஞ்சை மண்டலமே கஜா புயல் சூறையாடி விட்டதே என்ற நேரத்தில் வந்து பார்வையிட வந்தீர்களா? பார்க்க வந்தீர்களா? ஒரு அனுதாப சொல் சொன்னீர்களா? இல்லை. ஆனால் அந்த மண்டலத்திலே ஹைட்ரோ கார்பன் திட்டத்தை, மீத்தேன் திட்டத்தை, சேல்கேஸ் திட்டத்தை கொண்டு வருவதற்காகத்தான் மேகதாட்டுவிலே கர்நாடகத்துக்காரன் அணை கட்டினால் காவிரியிலே தண்ணீர் வராது தமிழ்நாட்டுக்கு. வேறு வழி இந்த விவசாய அரசு, இந்த கார்பரேட் கம்பெனிகளுக்கு ஆயிரக்கணக்கான கோடி கிடைக்கும். ஆனால் நாம் அழிந்து போவோம். இருபத்தஞ்சு லட்சம் ஏக்கர் நஞ்சை பாசனம் அடியோடு அழிந்து போகும். செந்தமிழ்நாட்டின் செழுமையான பகுதி பாலைவனமாகும், பஞ்ச பிரதேசமாகும். இந்த பேர் கல்வித்துறையில் ஊழல், உள்ளாட்சித்துறையில் டெண்டர் விடுவதில் ஊழல், ஊழல் மயமாகிவிட்டது, கொள்ளை கூடாரமாகிவிட்டதா? அஞ்சி நடுங்கி கிடக்கிறார்கள். மத்திய அரசு செய்கிற அக்கிரமங்களை தடுத்து நிறுத்துவதற்கான திராணி இல்லாமல் இந்நிலை மாற வேண்டும். நாடாளுமன்றத்தில் தமிழகத்தின் வாழ்வுரிமைகளை பாதுகாக்கக்கூடிய அரசு மலர வேண்டும். மாநில கட்சிகளின் கூட்டமைப்பும் காங்கிரசும் இணைந்து அமைக்கப் போகிற அரசு நம்முடைய வாழ்வாதாரங்களை காக்கின்ற அரசாக அமையும். அங்கே குரல் கொடுப்பதற்கு கணேசமூர்த்தி அங்கே செல்ல வேண்டும். பதினெட்டு சட்டமன்ற தொகுதி இடைத்தேர்தலிலும் திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றி முரசு கொட்டும், உதயசூரியன் வெல்லும். இந்த ஈரோடு நாடாளுமன்ற தொகுதியிலும் உங்கள் வாக்குகளை உதயசூரியன் சின்னத்துக்கு வழங்கி கணேசமூர்த்தி அவர்களை உங்கள் ஊழியனாக, உங்கள் இந்த எளியவனுடைய உரையை அமைதியாக செவிமடுத்த தமிழ் பெருமக்களுக்கு என் இருகரம் குவிந்த நன்றியை வணக்கத்தோடு கூறி நிறைவு செய்கிறேன். வெல்க உதயசூரியன், வெல்க உதயசூரியன்.